திங்கிறதுக்கு தான்.
யோ, துண்டுறதுக்கா? அந்த தங்க மீன் வேற மீனியா? இது அக்கா மீன் ஆசையா வளர்க்கறது, வெட்டுறதுக்கு இல்ல. தெரியுதா? நீ அடுத்த காலி பண்ணு.
இங்கதான். டிரைவர், கோழி வாங்கிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
நான் வெயிட் பண்றேன், நீ கோழியை கரெக்டா வெயிட் போட்டு வாங்கிட்டு வாடா.
<laughs> நான் எத்தனை வருஷமா சமையல் பண்றேன், நான் பார்க்காத கோழியா?
நீ பார்க்காத கோழியா? நீயே ஒரு கோழி பைய.
இந்தாப்பா, கால் கிலோ அரை கிலோ ஒத்துங்க. இந்தா 2 கிலோ ஒரே கோழி.
அட்டாடாடாடா, இந்த மாதிரி வந்தா பரவாயில்லையே, எல்லாம் சில்லறை காசால வருது. யோ, நீ இத பாத்துக்கியா, கிலோ கணக்குல வந்திருக்குது. ஒரு கோழி, ஒரே கோழி 2 கிலோ. 2 கிலோ. கொஞ்சம் குறைத
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து தாயா போடுறேன்.
அது இல்லையா, ஒரே கோழி 2 கிலோ போட சொன்னா நீ என்ன துண்டு துக்குடையெல்லாம் போடுற?
இதுல 1.5 கிலோ தான் இருக்கான், இன்னொரு 1/2 கிலோ போட தேல.
இந்த டுமுக்கா குடுக்கறது டம்கா குடுக்கறது என்கிட்ட வேணாம். ஒரே கோழி 2 கிலோ போடு, இல்லாட்ட வேற கடையை பாத்துக்கிறேன்.
ஐயோ இரு இரு, காலங்காத்தால வந்துட்டு போனி பண்ணாத போறீங்க. உனக்கு என்ன இப்ப ஒரே கோழி 2 கிலோல வேணும், அவ்வளவுதானே? பார்த்தா கோயா மாதிரி தான் இருக்கிறான். பாத்தியா, கரெக்டா 2 கிலோ போதுமா?
நிறுத்துப்பா. ஒரே கோழி 2 கிலோ கேட்டா நீ 2 கோழியை போட்டு 2 கிலோ காமிக்கிறிய.
நாயா அடம் பூச்சிக்கின்னு, இது ரெண்டும் ஒரு கோழி தான்யா.
வடிவேலு, எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது நான் தான். 3ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னை அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது.
கொஞ்சம் கஷ்டப்பட்டா ஏமாத்தலான்றியா? அத பாரியா, இந்த ரெண்டு கோழியும் ஒண்ணுதான்.
அது எப்படி?
நான் புரியாத பேசினேன். இந்த கோழி பெருசாரு சொல்ல உரிச்சது, அதே கோழியை சின்ன வயசுல புடிச்சு உரிச்சது. இது ரெண்டு ஒண்ணு தானே?
ஓஹோ அப்படியா? ஏப்பா இத முதவே சொல்லக்கூடாதா? நானா இருக்க கண்டு புரிஞ்சுக்கிட்டேன். இதே ஒரு மாங்காய் மடையினா இருந்தா விசாரிக்காம கொள்ளாம வாங்கிட்டு போயிருப்பான்ல. வியாபாரத்தெல்லாம் ஒரு டெக்னிக் வேணுப்பா. கெட்டவனா நானே வெட்டிக்கிறேன்.
அப்படியா? இந்தா.
போடு. எவ்வளவு பருவா?
35 45 ஒரு 80 பா.
இந்தா.
குட இந்தா.
எதனா சில்லற கொடு. டொக்கியா.
மூளை வேணுமா?
வா போலாம்.
என்னடா ஐயா சொன்ன மாதிரி 2 கிலோ கோழி வாங்கினியா இல்ல அதுலயும் கம்சன் அடிச்சிட்டியா?
கமிஷன் அடிக்கல. 2 கிலோ ஒரு கோழி.
டேய், என்ன என்ன குருடன்னு நினைச்சிட்டியா? இது எத்தனைடா?
ஒரு கோழி.
இது மொத்தம் டேய், இது எத்தனை கால்ரா?
ஒரு கோழி. ஒரு கோழி. 2 காலு.
இது மொத்தம் அடே, என்ன என்னடா குழப்பற நீ?
2 காலு. ஒரு கோழிக்கு 2 காலு. அட வடிவேலு தாங்க சொன்னா.
வடிவேல் என்ன பெரிய கம்ப்யூட்டரா? வா நான் கேக்குறேன். இந்தப்பா கசாப்பு, ஒரு லூசு பையனை கோழி வாங்க அனுப்புனா நீ ஏமாத்துறதா? 2 கோழியை ஒரே கோழின்னு சொல்லி நீ எப்படி விக்கலாம்?
நீ என்ன படிச்சுக்கிற?
கோழி வாங்குறதுக்கெல்லாம் டிகிரி முடிச்சுட்டு வருவாங்களா?
இல்லையா, அவர் 3னாரு, நீ என்ன படிச்சுக்கிற கேட்ட.
2
அப்ப உனக்கு வேற மாதிரி சொல்லணும். இதோ பார், அங்க ஒரு சின்ன பையன் போட்டா இருக்குதா, தெரியுதா? அது யாரு?
தெரியுது, தெரியலையே.
அது நான் தான் 7 வயசுல ஏத்தது. பக்கத்துல ஒரு ஆள் போட்டோ இருக்குதா, அது யார் தெரியுதா?
அது நீதான்.
தெரியுதா? 27 வயசுல எடுத்தது. அது சின்ன வயசுல எடுத்த படம், இது 27 வயசுல எடுத்த படம். அதே மாதிரி இந்த கோழி பெருசாரு சொல்ல உச்சது, அதே கோழி சின்னதாருக்கு சொல்ல உச்சது, அதே பெருசாருக்கு சொல்ல உச்சது இதே.
எப்படி எப்படி
இந்த கோழி சின்ன வயசுல உச்சது, அதே ரெண்டு ஒண்ணு தானே.
ஐயோ, ரொம்ப குழப்புறீங்களே ஐயா.
அதான் விவரமா சொல்றாருல.
ரத்தம் வேணுமாப்பா?
டேய் குச்சி கணக்கு தலையா, உனக்கு தாண்டா ரத்தம் இல்ல கசாப்பு, இவனுக்கு ரத்தம் ஏத்து.
டிரைவரு.
டேய், இப்ப நான் என்ன வண்டி ஓனர்னு சொன்னா இதான் சமயம் டிரைவர் டிரைவர் நக்கல் பண்றியா நீ?
சரி சரி வா, முட்டை கடைக்கு போலாம்.
எந்த குட்டை கடைக்கு நான் வரலடா. கோழி குழப்பமே என்னால தாங்க முடியல. இனி உன் கூட நான் வந்தா காரை எவனாவது மேல விட்டுருவேன். நீ தனியா போ, போடா.
என்னையா இது?
மணி ஆட்டின அடிக்கு இது தெரியலையா உனக்கு? எருமை ஏனி புடுறா.
இதை ஏன் நடுவுல கட்டுற?
பின்ன உன் கழுத்துல கட்டிட்டு ஊரை பூரா சுத்தி வர்றதுக்கா? அடே மடையா, அம்மாவுக்கு அன்னைக்கு ஒரு நாள் நினைப்பு வந்து நர்ஸ் வந்து நம்மளை கூட்டிட்டு போறதுக்குள்ள மறுபடியும் அம்மாவுக்கு நினைப்பு போயிடல. அதுக்காக தான் இந்த மணி.
அடடடடா, கோயிலுக்கு போனா தான் கோமா போகும்னு கேள்விப்பட்டிருக்கேன். கோயில் மணியை கட்டினாலே கோமா போகும்னு நீ சொல்லித்தான் புரியுது.
மரமண்டையா, விவரமா சொல்றேன் கேளு.
வேலைக்கு சொல்லு.
இனிமே அம்மாவுக்கு நினைப்பு வந்தா நர்ஸ் வர வேண்டியதில்லை, இந்த மணி அடிச்சா போதும்.
ஏயா, நரசு வந்து இந்த ஏணி மேல ஏறி மணி அடிக்கிறதுக்குள்ள மறுபடியும் அம்மா கோமா வந்துட்டா?
குண்டக்க மண்டக்க கேட்டீங்கன்னா மணியாலே அடிச்சு போடுவேன். அடே, நர்ஸ் ரூம்ல இதே மாதிரி ஒரு கயிறு தொங்கிட்டு இருக்கேன். அங்க கயித்தை புடிச்சு இழுத்தாங்கன்னா இங்க மணி அடிக்கும். டேய், எதுக்கு நீ செத்த நாய் பல்ல காட்டுற மாதிரி சிரிக்கிற?
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன். இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு. ஏயா, ஒரு காளி பல்ல அடிச்சா ஓடியாந்துட மாட்டோமா? இதுக்கு அதுக்கு கயிறு மணி மட்டன்னுகிட்டு.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு. என்ன டேய், கரண்ட் ஆஃப் ஆயிட்டா காலிங் பெல் எப்படி அடிக்கும்?
ஏன் ஒரு தர டப்பா வச்சு அடிக்க வேண்டியதானே?
தகர டப்பாவை தட்டுறதா? அப்ப இந்த வீட்டை நீ என்னடா நினைச்சா?
ஐயோ டிரைவர் அடிக்க வரான்.
டேய்,
ஐயோ இங்க பாருங்க,
டேய் என்னடா இங்க கலாட்டா?
காரை கொஞ்சம் பார்த்து ஓட்டக்கூடாதுன்னு கேட்டேன். முதலாளிய கொல்லாம விட்டனே, அது வரைக்கும் சந்தோஷப்படுறேன்னு அடிக்கே வராங்க.
டேய் கோவிந்தா, அவன் சொல்ற நியாயம் தானடா?
அதானே, எங்க அம்மா கோமா வந்ததுக்கு காரணமே நீதான்.
என்னங்க அங்க எங்க சுத்தி ஏன் அடிமடியில கைய வைக்கிறீங்க?
ஆமா, நீ ஜாக்கிரதா கார் ஓட்டிருந்தா இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குமா?
லைசன்ஸ் அப்படின்னு துரத்தி விடுங்க.
அடிக்க பழகிட்டு போறேன்.
டேய் போடா வெளியே.
என்னைய முறைக்கிற, போட விட்டு விட்டு.
நீங்களும் போக சொல்ல வேண்டியதில்லை, முதலாளி சொல்லட்டும். முதலாளி, முதலாளி, உங்க பிள்ளைங்க என்ன வீட்டை விட்டு போன்னு சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க முதலாளி, நான் போயிடுறேன்.
யோ, அவர் என்ன சொல்றது? நீ என்ன ஒரு செல்ல பிள்ளையா? அவர் சொந்த பிள்ளை. நான் சொல்றேன், போடா வெளியில.
டேய் அது அது அங்கங்க தான்டா இருக்கணும். அது தெரியாம உனக்கு இவ்வளவு இடம் கொடுத்தாரே, இவரை சொல்லணும். போடா வெளியே, போடா வெளியே, போடா வெளியேனா.
வேகமா தள்ளுங்க.
போடா முதல்ல.
போயா.
நிறுத்துங்கப்பா. என்ன போன்னு சொல்றீங்களே, வெளியில போனா பொழைக்க முடியாதா? கையில வித்தை இருக்குப்பா.
உன் வித்தையெல்லாம் வேகாது. உன்னை நம்பி யார் கார் கொடுப்பா? கட்ட வண்டி இழுத்து பொழைச்சுக்க.
அது எவ்வளவோ மேல்ரா. நீ வெளியில போனா உன்னை சொறி நாய் கூட திரும்பி பார்க்காது.
டேய்
போடா.
அப்பா, அப்பப்பா, அபூர்வ சகோதரர்களே, நான் போறதுக்கு முன்னால உங்க அப்பா கிட்ட சில கணக்கு வழக்கெல்லாம் பேசணும். அதை நான் பேசிட்டு வந்துடுறேன்.
முதலாளி, தேஞ்சு போன ஸ்டெப்னியை கூட டிக்கில வச்சுக்கிறோம். இந்த வீட்டுக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போயிருக்கேன். உங்களுக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகளும் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுது. போறேன். நான் போனா வாய் சும்மா இருக்காது. கார் கவுந்தது மட்டும் சொல்ல முடியுமா? அதுக்குண்டான காரணத்தையும் சொல்ல முடியும். இந்த ரெண்டுல ஒரு மேட்டரையும் சொல்ல முடியும். அதனால போக போறது உங்க மான மரியாதையும் தான். எனக்கு ஒண்ணு இல்ல. நான் போறேன், வர்றேன்.
டேய் கோவிந்தா, கோவிந்தா, நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போக கூடாது.
என்ன?
பேசாம என் பின்னால வா.
சிலுக்கு சிலுக்கு சிங்காரி சரசம் என்ன
அப்பா, அப்பா, என்னப்பா இதெல்லாம்?
டேய், அப்பா அப்பான்னு எரிச்சலை கலப்பாதீங்கடா. கோவிந்தனை வேலைக்கு சேர்த்தது யார் தெரியுமா? உங்க அம்மா. இப்ப நாம அனுப்புறது தப்பு. பேசா உள்ள போங்க.
டேய் அடுப்படி வாடாங்க. இந்த வீட்டுல எனக்கு இருக்கிற மரியாதையை கவனிச்சியாடா?
ம்.
இனிமே நீ கோவிந்தான்னு கூப்பிடப்படாது.
கூப்பிடணும்னு ஆசை வந்தா
சொம்புக்கு நாமத்தை போட்டுட்டு தெருவில் உருண்டுட்டே கூப்பிடுறா. அண்ணேன்னு தான் கூப்பிடணும். அப்படி ஏய், கட் பண்றா கோவிந்தாவை.
கோவிந்தனே. ஆ, என்ன
என்ன மொட்டையா அண்ணேன்னு கூப்பிடுறா. போய் ஒரு ஆப்பிள் ஜூஸ் கொண்டா.
அண்ணன் கோவடிக்கணும் ஆப்பிள் ஜூஸ்.
யாரா யாரா?
அண்ணனுக்கு ஆப்பிள் ஜூஸ்னு சொன்னேன்.